மூணாறில் சுற்றுலா பயணிகள் உட்பட இருபதுக்கும் மேற்பட்டவர்களை கடித்த தெருநாய்க்கள். காயமடைந்தவர்கள் அடிமாலி தாலுகா மருத்துவமனையிலும் தனியார் மருத்துவமனையிலும் சிகிச்சை எடுத்துக்கொண்டனர். பகல் பதினோரு மணிக்கு தான் மூணார் டவுன் மற்றும் சுற்றுப்புற பகுதிகளில் தெருநாய்க்களின் தாக்குதல் நடந்துள்ளது.
ஞாயிற்றுக்கிழமை பகல் பதினோரு மணிக்கு தான் மூணார் டவுனிலும் சுற்றுப்புற பகுதிகளிலும் தெருநாய்க்களின் தாக்குதல் ஏற்பட்டது. மூணாரை பார்வையிட வந்த சுற்றுலா பயணிகளான தமிழ்நாடு பகுதியைச் சேர்ந்தவர்களும் எர்ணாகுளம் பகுதியைச் சேர்ந்தவர்களும் மூணாறில் வியாபாரிகளும் தான் தெருநாய் தாக்குதலில் காயமடைந்தது. காயமடைந்தவர்களை அடிமாலி தாலுகா மருத்துவமனைக்கு கொண்டு வந்தனர். மூணார் பகுதியைச் சேர்ந்த சக்திவேல், தேவிகுளம் பகுதியைச் சேர்ந்த செல்வ மாதா, பாபு, சிந்து, பிரியா ஜோபி, சென்னை பகுதியைச் சேர்ந்த தியாகராஜன், பைசன்வேலி பகுதியைச் சேர்ந்த ஸ்கரியா, அர்ச்சனா, பாலக்காடு பகுதியைச் சேர்ந்த வினித், பரவூர் பகுதியைச் சேர்ந்த அஞ்சு, பெரியவாரை பகுதியைச் சேர்ந்த கருப்பசாமி, சங்கனாச்சேரி பகுதியைச் சேர்ந்த ரைஹான் ஷமீர் போன்றவர்கள் தான் காயமடைந்தது. இவர்கள் அடிமாலி தாலுகா மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றனர்.
டூரிஸ்டுக்கே ஒரு பாதுகாப்பு இல்லை. ஃபஸ்ட்டு அந்த நாயை என்ன பிடிக்க முடிஞ்சால் பிடிங்க, இல்லை மக்களை நீங்கள் பாதுகாப்பாக நீங்கள் தான் பார்த்துக்கணும். ஒரு ஹாஸ்பிட்டல் வசதி இல்லைன்னா இப்போ எங்களை பெரியவங்களை கடிச்சது ஓகே, நாங்கள் பொறுத்துக்கிட்டோம். குழந்தைங்களை வச்சு சுற்றுறோம். குழந்தைங்களை கடிச்சிருந்தா முப்பது கிலோமீட்டர் வரலாம் அவங்க வெயிட் பண்ணுவாங்களா? வலி தாங்குவாங்களா? அழுவாங்க, கதறுவாங்க. நம்ம பெரியவங்க பொறுத்துப்போம், குழந்தைங்க பொறுத்துக்க மாட்டாங்க இல்லையா? ஸோ அது நீங்கள் என்னன்னு பார்த்து கண்டுபிடிச்சி உடனே ஒரு ஆக்ஷன் எடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். வர டூரிஸ்ட்டும் கொஞ்சம் என்ஜாய் பண்ணுவோம்.
கடிச்சு கடிச்சிட்டு விடவே மாட்டேங்குது. நான் கீழே விழுந்துட்டேன். கீழே விழுந்தோடனே மறுபடி இங்கிட்டு திரும்பி மறுபடியும் இந்த சைடு கடிக்குது. இந்த சைடு கடிச்சிச்சு. நான் கொடையை வச்சு அடிச்சிட்டேன். அப்புறம் ஓடிடுச்சு. ஆனால் ஒம்பது பல்லு பார்த்துக்கோங்க பதிஞ்சிருச்சு. அப்புறம் இங்கே வந்து ஜிஹெச் போய் டெஸ்ட் ஊசியெல்லாம் போட்டு அதுக்கப்புறம் நேராக அடிமாலி போக சொல்லிட்டாங்க. மத்தியானத்துக்குள்ள நீங்கள் போங்க, இல்லாட்டி டாக்டர் போக மாட்டாங்கன்னு. நாங்கள் வந்துட்டோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு பேர் வந்துட்டாங்க. இதுக்கு ஒரு கரெக்டான ஒரு நல்ல முடிவு எடுக்கணும். நீங்கள் சின்ன குழந்தைங்கள்லாம் கடிச்சனா என்ன ஆகுறது? அதில் ஊசி ஒம்பது பல்லுக்கும் அந்த ஊசி போடையில நானே பயங்கரமாக கத்தி அழுதுட்டேன். அப்போ இந்த குழந்தைங்கள்லாம் என்ன பண்ணும்? அதனால் இதுக்கு இந்த நாய்களுக்கு, தெரு நாய்களுக்கு ஒரு நல்ல ஒரு முடிவு கண்டிப்பாக கவர்மெண்ட் எடுத்து ஆகணும்.
ഒരു ഒൻപത് മണിയോട് കൂടിയിട്ടാണ് തെരുവുനായ ആക്രമണം ഉണ്ടായത്. ഞാൻ ടൂറിസ്റ്റ് ഗൈഡാണ്. പാലക്കാട് ഒറ്റപ്പാലത്തു നിന്ന് വന്നതാണ്. എൻ്റെ കൂടെ പത്ത് ഇരുപത്തിമൂന്ന് പേര് കൂടെ ഉണ്ടായിരുന്നു. അവരെല്ലാം സേഫാണ്. പക്ഷേ ഒരു പത്ത് പേരോളം മൂന്നാർ ടൗണിൽ നിന്ന് തെരുവുനായ ആക്രമിച്ചിട്ടുണ്ട്. എല്ലാവർക്കും ഗുരുതര പരിക്കുണ്ട്. കാലിലാണ് എല്ലാവരുടെയും അറ്റാക്ക് ചെയ്തിരിക്കുന്നത്.
மூணார் டவுன் மற்றும் சுற்றுப்புற பகுதிகளிலும் பெரியவாரை ஸ்டாண்டிலும் மூணார் காலனி, ராஜமலை போன்ற பகுதிகளில் தான் தெருநாய்க்கள் தாக்கியதில் பலர் காயமடைந்தனர். News bureau, Munnar.